கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் மயில் போட்ட கணக்கு. சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை எழுதியவர் மோ. கணேசன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது Bharathi Puthakalayam. இந்த புத்தகத்தில் மொத்தம் 10 கதைகள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு கதையாக நம்ம பார்க்கலாம்.
கதை 7. கேட்டால் கிடைக்கும். கனிமொழி பிறந்த அன்று அவளுடைய கிராமமே அவளை பற்றி தான் பேசியதாக அவளுடைய அம்மா கல்பனா சொல்லி கேட்டிருக்கிறாள். அவளது அப்பா சுரேந்தரும் அம்மா கல்பனாவும் கருமை நிறம். ஆனால் கனிமொழியோ அச்சு அசல் வெள்ளைக்கார குழந்தை போல வெள்ளை ரோஜா வண்ணத்தில் பிறந்திருந்தாள். அவளை வந்து பார்த்த கிராமத்தினர்கள், அமெரிக்கால அடுக்குமாடி வீட்டில் பிறந்திருக்க வேண்டிய குழந்தை இது, இந்த அம்மம்பாளையம் கிராமத்தில் இருக்கிற குடிசை வீட்டில் வந்து பிறந்திருக்கு பாரேன் என்று கொஞ்சி விட்டு போனார்கள். கனிமொழியின் சித்தி செல்லம்மா வந்து பார்த்தார். நாங்கள் தான் கருப்பாக இருக்கோம், எங்கே எங்களுக்கு பிறக்கிற குழந்தையும் கருப்பாக பிறந்துருமோன்னு பயந்துட்டே இருந்தோம் செல்லம்மா. உனக்கு எதுக்கு அக்கா அந்த பயம்? எனக்கு பிறக்கிற குழந்தை கருப்பாக பிறந்தா எங்களை கருப்பேன் கருப்பேன்னு பலரும் கிண்டல் செஞ்ச மாதிரி அதையும் கிண்டல் பண்ணுவாங்க, மனசை நோகடிப்பாங்கன்னு தான் பயந்தேன். அதான் புள்ள அழகாக வெள்ளையாக இருக்கே, அப்புறம் என்னக்கா, ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் என்னக்கா ஆனான்னு இழுக்கிற, குழந்தையோட தலைமுடி கருப்பாக இல்லாமல் வெள்ளையாகவே இருக்கேன்னு தான் யோசிக்கிறேன். அட, இவ வெள்ளைக்காரி போலவே பிறந்திருக்கா, எல்லாம் வளர வளர சரியாயிடும். வளரும்போது முடி மட்டும் கருப்பானா போதும், இந்த வெள்ளை நிறம் மட்டும் அப்படியே இருக்கணும். ஆமாம், அப்படிதான். மூஞ்சியை வெள்ளையாக்குற க்ரீமுங்க பவுட்ருங்கன்னு நம்மளை ஏமாத்துற பொருளை வாங்காம இருக்கலாம் என்று சொல்லி சிரித்தார்கள். கனிமொழி வளர வளர அவள் முடியும் கருப்படையவில்லை, உடலும் கருப்படையவில்லை. வெள்ளை நிறம் எவ்வளவு மகிழ்ச்சியை தந்ததோ அவள் பள்ளியில் சேர்ந்து படிக்கும்போது அப்படியே துன்பமாக மாறிப்போனது. கனிமொழி இப்போது 8ஆம் வகுப்பு படிக்கிறாள். அவளால் வெளியில் நடக்க முடியாது, வெயிலில் நிற்கவும் முடியாது. வெயிலில் சென்றால் அவளது உடம்பெல்லாம் எரியும். வெளிச்சத்தை கண்டாலே கண்கள் கூசும். பள்ளியில் எழுதி போடும் எழுத்துக்கள் அவளுக்கு மங்கலாகவே தெரிந்தன. மருத்துவர்களிடம் காட்டியதற்கு கனிமொழிக்கு மரபணு குறைபாடு இருக்கிறது, அதனால் நமது உடம்பில் இயற்கையாக இருக்க வேண்டிய மெலனின் செல்கள் இல்லை. இந்த மெலனின் செல்கள் தான் நம் உடலின் நிறத்தை கருப்பாக வைத்திருக்கும் திறன் கொண்டது. கருப்பாக இருப்பதால் தான் நம்மால் கடும் வெயிலை கூட தாக்குப்பிடிக்க முடிகிறது, வெளியே சென்றுவிட்டு வரவும் முடிகிறது. கனிமொழியின் மரபணுவில் மெலனின் நிறமி உற்பத்தி செய்வதற்கான காரணி இல்லை. அதனால்தான் அவளது தோல் முடி எல்லாம் வெள்ளையாக இருக்கிறது. அவளால் வெயிலில் நடமாட முடியாது. அதையும் மீறி வெயிலில் சென்றால் தோல் எரிச்சல் ஏற்படும், கண்கள் கூசும், பார்வை திறன் குறையும்.
நெருங்கிய சொந்தத்தில் திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு தான் இந்த குறைபாடு வரும். இதை அல்பினிசம் என்பார்கள். வெள்ளையா பிறக்கலையேன்னு பலரும் கவலைப்படுவாங்க. நம்ம நாட்டு வெப்பநிலைக்கு குழந்தைங்க கருப்பாக தான் இருக்கணும். அது நம்மளை பாதுகாக்கிற நிறங்கிறது எப்போதான் இந்த மக்கள் புரிஞ்சுக்க போகிறாங்களோ தெரியலன்னு சொல்லிட்டாங்க. தொடக்கத்தில் பள்ளிக்கூடம் சென்ற கனிமொழிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவள் வளர ஆரம்பித்ததும் உடலிலும் பிரச்சனைகள் வளர்ந்தது. ஒவ்வொரு ஆண்டும் பூமியில் உள்ள மரங்களும் வனங்களும் அழிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இதனால் பூமியின் வெப்பநிலை ஒவ்வொரு ஆண்டும் உயர்ந்து கொண்டே போனதே தவிர குறையவில்லை. இந்த மாற்றத்திற்கு ஏற்ப கனிமொழியின் உடல் மாறவில்லை என்பதால் பிரச்சனைகள் அதிகமாக ஆரம்பித்தன. மருத்துவர்கள் முன்பு சொன்னது போல கண் பார்வை குறைபாடு வந்துவிட்டது. வெயிலில் நடந்து சென்றால் தோலில் எரிச்சல் ஏற்பட்டது. சக மாணவர்கள் அவளை கிண்டல் செய்வதும் அதிக ஆரம்பித்து விட்டது. வெள்ளச்சி வெள்ளச்சி வெளியே போ வெள்ளச்சி என்று கிண்டல் செய்தார்கள். அதை கூட அவளால் பொறுத்து கொள்ள முடிந்தது. வெள்ளை தோலு கனிமொழி, நொள்ள கண்ணு கனிமொழி என்றும் கிண்டல் செய்ய ஆரம்பித்து விட்டனர். அன்று பள்ளியிலிருந்து வீட்டுக்கு அழுது கொண்டே வந்தாள் கனிமொழி. ஏமா என்னாச்சு, ஏன் அழற என்று கேட்டார் கல்பனா. எல்லாரும் என்னை ரொம்ப கிண்டல் பண்றாங்கம்மா, என்னை எதுக்குமா இப்படி வெள்ளையா பெத்த, உன்ன மாதிரியே அழகா கருப்பா பெத்திருக்கலாம், கண்ணும் வர வர தெரியவே மாட்டேங்குதுமா என்று சொல்லிவிட்டு ஓவென்று அழுதாள். கல்பனாவிற்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. கருப்பு நிறம் மோசம், வெள்ளை நிறம்தான் அழகுன்னு நினைச்சேன். இப்போ இந்த வெள்ளை நிறமே உனக்கு நோயா மாறும்னு நினைக்கலமா என்று சொல்லிவிட்டு அவரும் அழுதார். அன்று இரவு கனிமொழியின் உடல் பரிசோதனைக்காக மருத்துவரிடம் போனார்கள். பரிசோதனைக்கு பிறகு மருத்துவர் கனிமொழியிடம், கருப்பா இருக்கிற வேண்டிய கண்ணோட கருவிழி வெள்ளையாவே இருக்கு, அதனால தான் அவளோட பார்வை சரியா தெரியல. இனிமே கனிமொழி வெளியில நடமாடுவதை குறைச்சிக்கணும். அதையும் மீறி வெளியே போற வேலை இருந்தா கண்ணுக்கு கருப்பு கண்ணாடி போட்டுக்கோங்க. வீட்டில் இருந்தபடியே படிக்கிறது தான் நல்லது. வீட்டிற்கு வந்தார்கள். இனிமே பள்ளிக்கூடம் போக வேணாம் கனிமொழி என்றார் சுரேந்தர். அப்புறம் எப்படிப்பா படிக்கிறது? படிப்பை விட எனக்கு என் பொண்ணுதாம்மா முக்கியம் என்றார் சுரேந்தர். அன்றிலிருந்து அவள் பள்ளிக்கு போகவில்லை, வீட்டிலேயே இருந்தாள். அவர்களுடைய குடிசை வீட்டில் மின் விளக்கை போட மாட்டார்கள். இவளுக்கு கண்கள் கூசுமே என்பதால் பல நேரங்களில் அகல் விளக்கு ஏற்றி வைத்துக் கொள்வார்கள். டிவிக்கெல்லாம் அவங்க வீட்டில் வசதி இல்லைங்கிறனால பாட புத்தகங்களை சிரமப்பட்டு படிச்சுக்கிட்டே இருந்தா. அவ்வப்போது அவளோட அம்மாவும் சொல்லி கொடுத்தாங்க. ஒரு வாரமா கனிமொழி பள்ளிக்கு வரலங்கிறனால அவளை தேடி அவளோட ஆசிரியரான பிரதீபா வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவர் அறிவியல் ஆசிரியர் என்பதால் கனிமொழியின் உடல் பிரச்சனைகள் அனைத்தும் தெரியும். பள்ளிக்கு வராத காரணமும் அவருக்கு தெரியும். கனிமொழி கனிமொழி, வெளியே இருந்து கூப்பிட்டார் பிரதீபா. குரல் கேட்டதும் அவரை அடையாளம் கண்டு கொண்ட கனிமொழி, டீச்சர் வாங்க டீச்சர், நல்லா இருக்கீங்களா? என் ஃப்ரெண்டுங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா என்று கேட்டாள். எல்லோரும் நல்லா இருக்கோம். அம்மா நீ ஒரு வாரம் பள்ளிக்கூடம் வரலையாமே? நான் சென்னைக்கு போயிட்டதால நானும் ஒரு வாரம் பள்ளிக்கூடத்துக்கே வரல. இன்னைக்கு பள்ளிக்கு வந்தப்பதான் நீ ஒரு வாரமா வரலங்கிறது தெரிஞ்சுது. அதான் உன்னை பார்க்க வந்தேன். டாக்டர் பள்ளிக்கூடம் போக வேணாம், வீட்லயே இருங்கன்னு சொல்லிட்டாங்க. வெயில்ல நடக்க முடியலிங்க டீச்சர், அதுதான் என்றாள் கனிமொழி. அந்த நேரத்தில் உள்ளே வந்த கல்பனா, வாங்க டீச்சர், எப்படி இருக்கீங்க என்று நலம் விசாரித்தார். கனிமொழி ஏன் பள்ளிக்கு வரலன்னு கேட்டுட்டு போக தான் வந்தேன் என்றார். டாக்டரும் சொல்லிட்டாரு, அவளோட அப்பாவும் சொல்லிட்டாருங்க. பிள்ளையோட படிப்பு போச்சேன்னு வருத்தமாக தான் இருக்குதுங்க என்றார் கல்பனா. இது ஒரு மரபணு குறைபாடு. இப்போது வர இதுக்கு மருந்து எதுவும் கண்டுபிடிக்கல. பெண் குழந்தை படிக்கணும். கல்விதான் அவளுக்கு நாம கொடுக்க போகும் மிகப்பெரிய சொத்து. அவ பள்ளிக்கு வரலைனாலும் பரவாயில்ல, ஆனா வீட்டில இருந்தே படிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன். தேர்வு மட்டும் வந்து எழுதினா போதும். கண்ணு சரியா தெரியலையே டீச்சர், எப்படி நான் எழுத முடியும் என்று கேட்டாள் கனிமொழி. நீ எழுத வேணா கனிமொழி, அதுக்கு ஒரு வழி இருக்கு. கண்ணு தெரியாதவங்க, உடம்புக்கு முடியாதவங்க தனக்கு பதிலா ஒருவரை தேர்வு எழுத வச்சுக்கலாம். அவங்கள ஸ்கிரைப்னு சொல்லுவாங்க. அவங்க கேள்வித்தாளில் இருக்கும் கேள்விகளை உங்ககிட்ட சொல்லுவாங்க. அப்போ நீ என்ன பதில சொல்றியோ அதை அப்படியே எழுதி தந்துடுவாங்க. நீ தேர்வை எழுத மாட்ட, ஆனால் உன்னோட பதில் தான் அதில் இருக்கும். அரசு இது போன்ற வழிமுறைகளை வச்சிருக்கு. நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன். ரொம்ப நன்றிங்க டீச்சர். நன்றியெல்லாம் வேணாமா, நான் சென்னைக்கு போயிட்டு வந்தேன். சென்னையில் உனக்காக ஒரு வானொலி வாங்கிட்டு வந்தேன். உன்னால் எதையும் தெளிவாக பார்க்க முடியாது, ஆனால் எதையும் உன்னால் கேட்க முடியும். தினமும் இந்த வானொலியில் செய்திகளை கேளு. பாடப்புத்தக அறிவு மட்டும் போதாது, பொது அறிவும் நமக்கு வேணும். ஆங்கிலத்தில் செய்தி வாசிப்பாங்க, அதை தினமும் கேளு. மொழி அறிவும் வளரும். ரொம்ப போர் அடிச்சா ஏதாச்சும் பாட்டும் கேட்டுக்கோ. வாரத்தில் 2 நாள் உன் வீட்டுக்கே வந்து பாட சொல்லித்தரேன். நீ எதை பற்றியும் யோசிக்காம படிக்கிற வேலையை மட்டும் பாரு என்றார் பிரதீபா. சொன்னபடியே அவள் கையில் ஜெர்மன் ரேடியோவை கொடுத்து விட்டு சென்றார் பிரதீபா. சிறியதாகவும் எடை குறைவாகவும் கைக்கு அடக்கமாகவும் இருந்தது அந்த வானொலி. தினமும் ஒவ்வொரு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஆல் இண்டியா ரேடியோவில் செய்தியை கேட்டாள், பாட்டு கேட்டாள். அது அவளது தனிமையை போக்கியது. வாரம் இருமுறை வீட்டிற்கு வந்து பிரதீபா நடத்தும் பாடங்களை நன்றாக கேட்டுக்கொண்டாள். 76வது சுதந்திர தினம் வருகிறது என்பதால் பள்ளிகளுக்கு இடையேயான பொது அறிவு போட்டியை மாவட்ட அளவில் வைத்திருந்தார்கள். அதில் கலந்து கொள்ள கனிமொழி விரும்பினாள். பிரதீபா தன்னுடைய வண்டியில் கனிமொழியை கூட்டிச் சென்றார். மொத்தம் 52 பள்ளிகளிலிருந்து வந்திருந்தார்கள். 5 சுற்றுகள் கொண்ட பொது அறிவு போட்டியில் அனைத்து சுற்றிலும் சரியான பதில்களை சொல்லி முதல் பரிசை பெற்றாள் கனிமொழி. மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்ததால் மாநில அளவில் நடக்கப் போகும் போட்டிக்கு கனிமொழி தேர்வாகி இருப்பதாக சொன்னார்கள். அதிலும் அசத்தினாள் கனிமொழி. தேசிய அளவிலான பொது அறிவு போட்டிக்கு தமிழ்நாடு மாநிலம் சார்பாக கனிமொழியே தேர்வானாள். விமானத்தில் டெல்லி வரவும் என்ற தகவலோடு விமான பயணத்திற்கான டிக்கெட்டுகளையும் அனுப்பி வைத்திருந்தார்கள். டெல்லியில் நடைபெறும் இறுதிப் போட்டிக்கு கனிமொழியுடன் ஆசிரியர் என்ற முறையில் பிரதீபாவும் சென்றிருந்தார். ரயிலில் கூட பயணிக்காத கனிமொழி முதல் முறையாக விமானத்தில் டெல்லிக்கு சென்றாள். இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்களில், யூனியன் பிரதேசங்களில் இருந்தும் மாணவர்கள் வந்திருந்தார்கள். 80 மாணவர்கள் இதில் கலந்து கொண்டார்கள். தேசிய அளவிலான இப்போட்டியில் மொத்தம் 7 சுற்றுகள். 2 சுற்றுகளில் அவளால் ஓரளவுக்கே புள்ளிகளை எடுக்க முடிந்தது. அடுத்து வந்த 5 சுற்றுகளிலும் கனிமொழியே முன்னிலையில் இருந்தாள். போட்டியின் முடிவை அறிவித்தார்கள். இந்திய அளவில் நடத்தப்பட்ட இந்த அறிவு போட்டியில் சாம்பியன் பட்டத்தையும் ரூபாய் 5 லட்சம் பரிசையும் தட்டிச் செல்பவர் கனிமொழி என்றதுதான் தாமதம். ஓடி வந்து பிரதீபாவை கட்டி பிடித்து கொண்டாள் கனிமொழி. அவள் கண்களில் கண்ணீர் வந்தது. பிரதீபாவும் அழுதுவிட்டார். பிரதமர் கையால் மேடையில் விருது வாங்கினாள் கனிமொழி. இந்த போட்டியில எப்படி வெற்றி பெற முடிஞ்சது? எல்லாரும் கேட்குற மாதிரி இதை மைக்கில் சொல்லுங்க கனிமொழி என்றார் பிரதமர். நான் ஒரு அரசு பள்ளி மாணவி. அம்மம்பாளையங்கிற கிராமத்துல இருந்து எங்க பிரதீபா டீச்சரோட இங்க வந்திருக்கேன். எனக்கு அல்பினிசிக் குறைபாடு இருக்கு. கண்ணும் சரியா தெரியாது. அதனால கேட்கும் திறனை வளர்த்துக்கிட்டேன். அந்த திறனை வளர்த்தது எங்க டீச்சர் பிரதீபா தான். அவங்க என் வீட்டுக்கே வந்து பாடம் எடுத்தாங்க. அது படிப்புக்கு உதவிச்சு. அவங்க எனக்கு ஒரு வானொலி வாங்கி கொடுத்தாங்க. அதில் தினமும் நான் கேட்ட செய்திகள் என் பொது அறிவை வளர்த்துச்சு. ஆங்கில மொழி அறிவையும் வளர்த்துச்சு என்றாள். அதை கேட்ட பிரதமர், வாழ்த்துக்கள் கனிமொழி, படித்துவிட்டு என்னவாக விரும்புகிறாய் என்று கேட்டார். கண் பார்வை திறன் இல்லை என்றாலும் தமிழ்நாட்டிலிருந்து சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்ற பெனோசைஃபன் அக்காவைப் போல நானும் சிவில் சர்வீஸ் அதிகாரி ஆகணும் என்றாள் கனிமொழி. வாழ்த்துக்கள் கனிமொழி என்று சொல்லி அவளை கீழே அனுப்பி வைத்துவிட்டு பேச ஆரம்பித்தார் பிரதமர். இன்றைய காலகட்டத்தில் படிக்க வேண்டிய மாணவர் கையில் புத்தகம் இருப்பதில்லை, செல்போன்கள் தான் இருக்கிறது. அது அவர்களை ஆக்கவும் செய்யும், அழிக்கவும் செய்யும். பெரும்பாலானவர்கள் வீடியோ கேம், சினிமா என்று பலவற்றை பார்த்து நேரத்தை வீணடிப்பது மட்டுமன்றி அவர்களது திறமைகளையும் வீணடித்துக் கொள்கிறார்கள். சில நேரங்களில் அவர்களது வாழ்க்கை திசை மாறி போய்விடும் நிலை இருக்கிறது. செல்போன் பயன்பாட்டை மாணவர்கள் குறைத்துவிட்டு புத்தகங்களின் பயன்பாட்டை அதிகரிக்க வேண்டும். செல்போன் பயன்படுத்தினால் எதிர்காலத்தில் உங்கள் கண்கள் பாதிப்படையும் என்பதை மறந்துவிடாதீர்கள். அல்பினிச குறைபாட்டால் கண் பார்வை இழந்து இந்தியாவின் தென்கோடியில் இருக்கும் ஒரு கிராமத்தில் வசிக்கும் கனிமொழி இன்று இந்த பட்டத்தை வென்றிருக்கிறார். பல்வேறு வசதி வாய்ப்புகளை கொண்டு தனியார் பள்ளிகளில் படிக்கும் நகரத்து மாணவர்களை பின்னுக்கு தள்ளி தமிழ்நாட்டின் கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் படித்த கனிமொழி இப்பட்டத்தை பெற்றிருக்கிறார். அவர் செல்போன்களையோ டிவியையோ பார்க்கவில்லை. வானொலியை மட்டும்தான் கேட்டார். நல்லதை கேட்டார். இன்று அவருக்கு இந்த பட்டம் கிடைத்திருக்கிறது. அவரைப் போல நீங்களும் எல்லாரும் வர வேண்டும். கனிமொழிக்கு உறுதுணையாக இருந்த ஆசிரியை பிரதீபாவுக்கு எனது வாழ்த்துகள்.
தோல் வெள்ளையாக இருப்பது அழகல்ல, மனம் வெள்ளையாக இருப்பதே அழகு என்பதை இனியேனும் புரிந்து கொள்ளுங்கள். யாரையும் நிறத்தை கொண்டோ உடல் குறைபாட்டை கொண்டோ பழித்து பேசக்கூடாது. ஒவ்வொரு மனிதரிடமும் ஒரு திறமை இருக்கிறது என்பதை மறந்துவிடவும் கூடாது. அல்பினிச குறைபாட்டை சரி செய்வதற்கான தீர்வை நமது விஞ்ஞானிகள் விரைவிலேயே உலகத்திற்கு தருவார்கள் என நம்புகிறேன். அதுவரை கனிமொழிக்கு ஆகும் மருத்துவ செலவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். வாழ்க பாரதம் என்று பேசி முடித்தார். கைத்தட்டல்களால் அந்த அரங்கமே அதிர ஆரம்பித்தது. இந்த தொகுப்புல வர மீதி கதைகளை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். Bharathi Puthakalayam வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.